ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலக நாடுகளில் முருகன் கோயில்கள் என்ற தலைப்பில் ஸ்ரீலங்காவில் நல்லூர் கந்தசாமி கோயிலின் பகுதி நான்கில் புதிர் தின விழா என்று ஒன்று சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த புதிர் தின விழாவை காண உங்களை அழைத்து செல்வதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். In the playlist of World Murugan Temple, today we are going to see part four of Sri Lanka Nallur Sri Kandaswamy Temple Pudur Day photos and audios. Thank you very much for supporting me. Muruganadiargal Srinivasan Viswanathan.
வடிவேலுடனே வருவாய், வடிவேலுடனே வருவாய், தருவாய் நலமும் தகவும் புகழும், தருவாய் நலமும் தகவும்
தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரா சசீவரணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம்
தனமும் கனமும் முருகா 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 முருகா. அடியார் பலரின் குளரே, அடியார் பலரின் குளரே, அவரை விடுவி தருள்வாய், அவரை விடுவி தருள்வாய். முடியாமறையின் முடிவே அசுரர், முடியாமறையின் முடிவே அசுரர், முடிவே கருதும் வடிவேலவனே, முடிவே கருதும் வடிவேலவனே, முருகா முருகா.
ஆயுஷம் பூஜா சம்பவம் பவான் யஜமானஸ்ய சுத்தி எம்பராஜாதஸ்ய குமாரதாசமாப்தான முதலியார்ப்பணபூஷம் குமரேஸ்வரேந்திர உக்ரம்
உறுதி பொருளே வருக, உறுதி பொருளே வருக, துணிவே கனலே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.